தந்தனாதினம் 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 தானனா தந்தனாதினம் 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 தானனா. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் நாளுக்கிங்கே பெண் இழப்பினை தான் என்று கும்மியடி.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை காணென்று கும்மியடி.
தந்தன்னாதினம் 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 தானன்னா தந்தன்னாதினம் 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 தானன்னா.
ஏல ஏலோ ஏலே ஏலோ ஏல ஏலோ. சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் கட்டி, சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் கட்டி, சீமானார் பெத்த மக அன்ன பொண்ணு நடையே, நீ செடிக்கு செடி குந்தலாமோ சின்ன பொண்ணு நடையே. சீமானார் பெத்த மக அன்ன பொண்ணு நடையே, நீ செடிக்கு செடி குந்தலாமோ சின்ன பொண்ணு நடையே. ராசாத்தி ஒன்னே எண்ணி ராப்பகலா கண்விழிச்சேன், ராசாத்தி ஒன்னே எண்ணி ராப்பகலா கண்விழிச்சேன், ராப்பகலா கண்விழிச்சேன், ராணி ஒன்ன கைபிடிச்சேன், ராப்பகலா கண்விழிச்சேன், ராணி ஒன்ன கைபிடிச்சேன். ஏலே ஏலோ ஏலே ஏலோ ஏலேலோ.
நெய்தல் அப்படிங்கிறது நம்முடைய கடல் சார்ந்த மக்களுடைய நிலம் மட்டுமில்லை, அவர்களுடைய வாழ்வியலை குறிக்கக்கூடிய ஒன்று. நம்ம கலைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை கிராமிய கலைகள் என்று சொன்னாலும், அதை மண் சார்ந்த கலைகள் என்று சொன்னாலும், அது உண்மையாகவே மக்களுடைய கலைகளாக இருக்கக்கூடிய ஒன்று. ஏன்னா உலகத்துல எங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அந்த கிளாசிக்கல் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இருக்கிறது அப்படிங்கிறது மக்களுடைய வாழ்வியலை அதிகமாக உள்வாங்காத ஒன்றாகத்தான் இருக்கும். அவங்களுடைய கனவுகளை, எதிர்கால கனவுகளை, அடுத்த என்ன சொல்றது, அடுத்த ஒரு நிலை அப்படின்னு மனதில் நினைக்கக்கூடிய விஷயங்களை இதையெல்லாம் உள்வாங்கியதாக இருக்கலாம். ஆனால் நிதர்சன வாழ்க்கையை உள்வாங்கி அதை வெளுத்து வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றுதான் நம்முடைய மக்கள் கலைகளாக இருக்கக்கூடிய, அது கூத்து வடிவங்களாக இருக்கட்டும், இல்லையென்றால் கிராமிய இசையாக இருக்கட்டும், அது வந்து அவங்களுடைய வாழ்க்கை முறையை உள்வாங்கிய ஒன்று. அவங்க ஒவ்வொரு நாளும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை, ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய போராட்டங்களை, அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தோஷங்களை, அவங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள். மலையில வாழக்கூடிய மக்களுடைய பாட்டை கேட்டீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய மரங்களின் பேர், அவங்களுடைய சாப்பிடக்கூடிய உணவுடைய பேர், அவங்களுடைய வாழ்க்கை முறை, இதையெல்லாம் உள்ளடக்கியதாக இருக்கும். அதே போல வந்து இப்ப நீங்க நெய்தல் ஆஹ் மக்களுடைய பாடல்களை கேட்டீங்கன்னா அவங்க பிடிக்கக்கூடிய மீன், அவங்களுடைய வாழ்க்கை, இதையெல்லாம் சொல்லக்கூடிய ஒன்றாக, அவங்க பயன்படுத்தக்கூடிய படகுகள், அவங்க பயன்படுத்தக்கூடிய வலைகள், அதோடைய பேர், அதெல்லாம் நிறைய நமக்கு தெரியாது. ஆனா அந்த பாட்டை கேட்கும் பொழுது இத்தனை பேர் அதற்கு இருக்கிறதா, இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கா அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்வியலை உள்ளடக்கிய ஒன்றுதான் இந்த மண் சார்ந்த கலைகள். அதை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும். மக்களோடு அவங்களுடைய வாழ்வியலோடு அவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக அது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கலை விழாவை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த கலை விழாவிற்கு ஆதரவு தருவி தந்து கொண்டிருக்கக்கூடிய தூத்துக்குடி மக்களுக்கு, முக்கியமா ஒவ்வொரு ஆண்டும் ஆர்வத்தோடு வந்து இதில் கலந்து கொள்ளக்கூடிய எங்களுடைய மண் சார்ந்த கலைஞர்களுக்கு இந்த நிகழ்ச்சியிலே என்னுடைய நன்றியை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல நபார்டு வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆர்வத்தோடு நம்முடைய கைவினை பொருட்களை, அது போல இருக்கக்கூடிய எஸ்எஸ்ஜிஸ்ல இருக்கக்கூடிய பெண்கள் ப உருவாக்கக்கூடிய பொருட்கள், இது எல்லாமே வந்து அவங்க ஸ்டால்ஸாக இங்கே கொண்டு வந்து மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே போடுகிறார்கள். அதே போல பல உணவுகள், நம்முடைய ஒவ்வொரு இடத்துக்கும் ஏற்ற ஒரு வித்தியாசமான உணவு வகைகளையும் இந்த, ஏன்னா எந்த செலிப்ரேஷனும் எந்த திருவிழாவும் உணவில்லாமல் முழுமை அடையாது. அதனால தான் இன்னைக்கு இங்கே உட்கார்ந்துருக்கிறத விட ஸ்டால்ஸ் அங்கே உணவு பக்கம் நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. அதுதான் வந்து உண்மையான ஒரு செலிப்ரேஷனுடைய முழுமை பெறக்கூடிய ஒன்று. அதனால் ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஆர்வத்தோடு வரக்கூடிய அந்த ஸ்டால்ஸ் போட்டிருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய தொடர்ந்த ஆதரவு, அதே நேரத்தில் எங்களுடைய கலைஞர்களுக்கு உங்களுடைய கரகோஷம், உங்களுடைய வாழ்த்து அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மனநிறைவாக அவர்களை ஒவ்வொரு முறையும் மேடை செய்ய செய்யக்கூடிய ஒன்று. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.